வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam Rasi மற்றும் viruchigam laknam கொண்டவர்கள் இரண்டு முரண்பட்ட சக்திகளை ஒரே நேரத்தில் தாங்கி வாழ்பவர்கள். Mithunam Rasi இவர்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் வேகமான சிந்தனையையும் கொடுக்கும். viruchigam laknam ஆழ்ந்த ஆராய்ச்சி மனப்பான்மையையும் உறுதியையும் அளிக்கிறது. இதனால் இவர்களின் வாழ்க்கையில் பல்வேறு சவால்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. வெளிப்படையாக சிரித்த முகத்துடன் சமூகத்தில் கலந்து கொள்ளும் போதிலும் உள்ளுக்குள் சிந்தனைகள் ஆழமாக இருக்கும். இவர்களின் குணத்தில் இரகசியமான பக்கம் எப்போதும் இருக்கும். நம்பிக்கை வைத்தவர்களுக்கு மட்டுமே தங்களது உள்ளத்தை வெளிப்படுத்துவார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்கு சில நேரங்களில் சிக்கலாகத் தோன்றும். வெளிப்படையாக அன்பும் கவனமும் கொடுத்தாலும் உள்ளுக்குள் சில சிந்தனைகளை பகிராமல் வைத்துக் கொள்வார்கள். இது குடும்பத்தில் சில தவறான புரிதல்களை உருவாக்கலாம். ஆனாலும் பிரச்சினைகள் வரும்போது திடீர் முடிவுகளை எடுத்து சரிசெய்வார்கள். பெற்றோருக்கு மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுடன் எப்போதும் சுதந்திரம் வேண்டும் என்று நினைப்பார்கள். சகோதரர்களுடனான உறவில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில சமயம் கடுமையாக பேசினாலும் உள்ளுக்குள் அதிக அன்பு கொண்டவர்கள். குடும்பத்தில் பிரச்சினைகளை தீர்க்கும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் இவர்களின் தன்மை மிகவும் ஆழமான உணர்வுகளைத் தரும். துணைவருடன் மிகுந்த அன்பும் பற்றும் காட்டுவார்கள். ஆனால் சந்தேகம், பொறாமை, ஆழ்ந்த சிந்தனை ஆகியவை சில சமயம் உறவில் சிக்கல்களை உருவாக்கும். துணைவரிடம் முழுமையான நம்பிக்கை வேண்டும் என்று விரும்புவார்கள். உறவில் ஏமாற்றம் ஏற்பட்டால் மிகவும் வேதனை அடைவார்கள். ஆனாலும் ஒருமுறை புரிந்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் உறுதியுடன் அன்பு செலுத்துவார்கள். திருமணத்தில் இவர்களின் ஆழ்ந்த பாசமும் உணர்ச்சியும் காரணமாக உறவு நீண்ட காலம் நிலைத்திருக்கும். வணிகத்தில் இவர்களுக்கு சவால்களும் வெற்றிகளும் சமமாக வரும். Mithunam Rasi பேச்சுத்திறன் மற்றும் வணிக அறிவை கொடுக்கும். viruchigam laknam கூர்மையான ஆராய்ச்சி மனப்பான்மையை வழங்கும். அதனால் வணிகத்தில் போட்டிகளை சமாளிக்கவும் புதுமையான யோசனைகளை செயல்படுத்தவும் இவர்களுக்கு திறன் உண்டு. ரகசியமாக யோசித்து சரியான தருணத்தில் செயல்படுவார்கள். கூட்டுத் தொழிலில் சில சிக்கல்கள் வரக்கூடும். ஏனெனில் அவர்களின் ஆழ்ந்த சிந்தனை எப்போதும் துணைவருடன் ஒத்துப்போகாது. ஆனால் தனிப்பட்ட வணிகத்தில் பெரும் வெற்றியை அடைய வாய்ப்பு உண்டு. வேலை வாழ்க்கையில் இவர்களின் ஆற்றல் மிகவும் வலிமையானது. இவர்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரும். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு முன்னேறும் திறன் இருக்கும். ஆராய்ச்சி, மருத்துவம், காவல்துறை, உளவியல், கண்ணோட்டம், வணிக ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்களுக்கு சிறந்த வெற்றி கிடைக்கும். எளிதில் கைவிடாமல் எதையும் ஆழமாக புரிந்து கொள்வதற்காக உழைப்பார்கள். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் கிடைக்கும். ஆனால் சில சமயம் இவர்களின் நேர்மையான பேச்சு சிக்கல்களை ஏற்படுத்தும். சக ஊழியர்களிடம் நம்பிக்கை குறைவாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் உழைப்பால் அனைவரின் பாராட்டையும் பெறுவார்கள். நிதிநிலை இவர்களின் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளுடன் இருக்கும். திடீர் லாபங்களும் திடீர் இழப்புகளும் இவர்களுக்கு ஏற்படும். வணிகத்தில், பங்கு சந்தையில், நிலம், சுரங்கம், இரகசிய முதலீடுகள் ஆகியவற்றில் இவர்களுக்கு நல்ல பலன் உண்டு. ஆனால் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. இல்லையெனில் இழப்புகள் ஏற்படும். நிதியில் இவர்களுக்கு கூர்மையான திட்டமிடல் இருக்கும். அதனால் நீண்ட காலத்தில் பெரும் சொத்து சேர்க்க முடியும். சோம்பல் இவர்களின் பணியில் இல்லை. ஆனால் சந்தேகம் காரணமாக சில நேரங்களில் வாய்ப்புகளை தவற விடுவார்கள். குடும்ப நலனுக்காக செலவிடும் பழக்கம் இவர்களை அனைவராலும் விரும்ப வைக்கும். உடல் நலத்தில் இவர்களுக்கு சில சவால்கள் இருக்கும்.
viruchigam laknam காரணமாக இரத்தம், சிறுநீர், பிறப்புறுப்பு, மன அழுத்தம் போன்ற பிரச்சினைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. Mithunam Rasi காரணமாக சுவாசம், நரம்பு, சோர்வு ஆகியவை ஏற்படலாம். ஆனால் இவர்களுக்கு தங்களது உடல்நலம் பற்றி அதிக விழிப்புணர்வு இருக்கும். யோகா, தியானம், இயற்கை மருத்துவம் போன்றவற்றில் ஆர்வம் அதிகம். திடீரென நோய் வந்தாலும் அதிலிருந்து மீள்வதற்கு மிகுந்த சக்தி இருக்கும். ஆரோக்கியத்தை பராமரிக்க அதிக கட்டுப்பாடு தேவைப்படும். பிள்ளைகளின் வாழ்க்கையில் இவர்களுக்கு பெரும் அன்பும் பற்றும் இருக்கும். பிள்ளைகள் இவர்களின் வாழ்வில் பெரும் சந்தோஷத்தை தருவார்கள். ஆனால் இவர்களின் ஆழ்ந்த உணர்ச்சியும் கட்டுப்பாட்டு மனப்பான்மையும் காரணமாக சில நேரங்களில் பிள்ளைகளின் சுதந்திரத்தை குறைக்கலாம். கல்வியில் பிள்ளைகள் சிறந்து விளங்குவார்கள். கலை, அறிவியல், மருத்துவம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் காண்பார்கள். பெற்றோராக இவர்களின் பொறுப்புணர்வு அதிகம். பிள்ளைகளின் வாழ்க்கையை பாதுகாப்பதற்காக பல தியாகங்களைச் செய்வார்கள். பிள்ளைகள் இவர்களின் பெருமையை அதிகரிப்பார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் வரும். திடீர் பயணங்கள் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். வேலை, வணிகம், ஆராய்ச்சி, ஆன்மீகம், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகிய காரணங்களுக்காக இவர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் நிகழும். சில பயணங்கள் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும். தூர நாடுகளில் செல்வாக்கு மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. பயணங்களில் சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அதனால் புதிய அனுபவங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். தியானம் மற்றும் ஆன்மீக பயணங்கள் இவர்களுக்கு மன அமைதியையும் ஆழ்ந்த உணர்வையும் தரும். முடிவாக Mithunam Rasi மற்றும் viruchigam laknam கொண்டவர்கள் வெளிப்படையாக அறிவார்ந்தவர்களாகவும் உள்ளுக்குள் ஆழமானவர்களாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் அவர்களின் அன்பும் பொறுப்பும் காரணமாக பிரச்சினைகள் சரியாகும். திருமண வாழ்க்கையில் ஆழ்ந்த பாசமும் புரிதலும் நிலைத்து நிற்கும். வணிகத்திலும் வேலை வாழ்க்கையிலும் இவர்களின் கூர்மையான அறிவு மற்றும் ஆராய்ச்சி மனப்பான்மை அவர்களை வெற்றியாளராக மாற்றும். நிதியில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நீண்ட காலத்தில் செல்வம் சேர்க்க முடியும். உடல் நலத்தில் கவனமிருந்தால் நீண்ட ஆயுள் வாழ்வார்கள். பிள்ளைகள் இவர்களின் பெருமை. பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும். வாழ்க்கை முழுவதும் இவர்களை ஆழ்ந்த சிந்தனை, உறுதி மற்றும் அறிவாற்றல் வழிநடத்தும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.